அல்லாஹ் சொர்க்கத்துடைய வாசத்தை சொல்றான். கதவை திறந்தா சொர்க்கத்துல நாற்பது வருஷத்துக்கு அடிக்குமா. இந்த வாசத்தை கொண்டு வந்து மூக்குல வச்சா நிந்த ஊர் விருப்பமாகுமா, சொர்க்கம் விருப்பமாகுமா? சொல்லுங்களேன். என்ன பேசுறீங்க, சந்தேகமா? சொல்லுங்க வாயத்தோ, என்ன விருப்பமாகும்? நிந்த ஊர் என்னத்துக்கு ஆள விடு, சொத்த விடு, மனைவி பிள்ளை ஒன்றும் சரி வராத, நான் போறேன். அப்படி வாட ரௌஹும் வரைஹானு வஜன்னத்து நஈம். அதனால கொஞ்சம் பொறுக்கணும் இல்ல. சக்கராத்து வரதான் கஷ்டம். சக்கராத்து அடைஞ்சிட்டோம், இனி நிம்மதி. காபிருக்கு காபிருக்கு சக்கராத்து வர இன்பம், நல்ல ஜொலி பண்ணு. ஏன்? அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். மலக்குல் மௌத்த கண்டா முடிச்சு அவரை வரவேற்கிற சுடுதண்ணியாலையும் பெரம்பாலையும் இனி அதோட இனி முடிச்சு. அதனால கொஞ்சம் பொறுக்கணும் எல்லாரும். எங்களுக்கு இருக்குது சந்தோஷம் இருக்குது, அதை பார்த்துட்டா தான் சந்தோஷப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாரையும் சந்தோஷமாக ஆக்கணும் எங்களுக்கு. அல்லாஹ் சொல்றான் காபிரை பத்தி கியாமத்துடைய நாளையில, ஃபலம்மா ரஅவுஹு ஸுல்ஃபதன் ஃபலம்மா ரஅவுஹு ஸுல்ஃபதன், அந்த கியாமத் நெருங்குறத பார்த்த பொழுது சீஅத் வுஜூஹுல் லதீன கஃபரூ, காஃபிருடைய முகம் அப்படியே கருத்துருமா. காஃபிர் முகம் என்ன செஞ்சிருமா? கியாமத்துடைய நாள்ல நாங்க என்ன செஞ்சிட்டு இருப்போம் இன்ஷா அல்லாஹ்? சிரிச்சிட்டு இருக்கோம், ஜொலி பண்றோம். உலகத்துல சிரிச்சா அரை மணி நேரத்துக்கு மேல சிரிக்கல நமக்கு, அப்படிதானே? அரை மணி நேரத்துக்கு மேல நமக்கு சிரிக்கலுமா? வயிறு குலுங்கிரும். அங்க அப்படி இல்லை. சிரிக்க தொடங்கினா கபர்ல போய் சிரிப்ப நித்தாற்றல்லி. உஜூஹு யௌமஇதின் முஸ்ஃபிரா தாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா. சிரிச்சிட்டே தான், சிரிச்சிட்டே தான், சிரிச்சிட்டே. முத்தஃபிஃபின் ஒரு ஆயத்தொன்றைக்கு உலகத்துல காஃபிர்கள் எங்களை பார்த்து சிரிக்காங்களா? கிண்டல் சிரிப்பு. என்ன சிரிப்பு? என்ன சிரிப்பு? கிண்டல் சிரிப்பு. சரியா? முஸ்லிமா ஒரு சிரிப்பு ஒன்று, ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுக்கிற. அல்லாஹ் சொல்றான் சிரிங்க சொல்லிட்டு கடைசியா சார் நீங்க சொர்க்கத்தில கட்டில இருந்துட்டு காலுக்கு மேல காலை போத்துட்டு சிரிப்பி. எவ்வளவு ஆறுதல் சொல்றான் அல்லாஹ். கொஞ்சம் குர்ஆனை பார்க்கும், மனது குளிரா, மனசு அப்படியே குளிர் அடை.
நீங்க சொர்க்கத்தை சிரிக்க போறீங்க அல்லாஹ் சொல்ற. இனி காஃபிர் கபர்ல அழத் தொடங்கினா இனி அழுக முடியாது. பாவம், அதான் இறக்கப்பட சொல்ற, அதான் பாவம். இதை பாருங்க. فَلَمَّا رَأَوْهُ زُلْفَةً سِيئَتْ وُجُوهُ الَّذِينَ كَفَرُوا. கியாமத்தை கண்டதோட காஃபிருடைய முகம் அப்படியே கருப்பாயிரும். وَقِيلَ هَذَا الَّذِي كُنْتُمْ بِهِ تَدَّعُونَ. சொல்லப்படுமா, நீங்க கேட்ட கியாமத் இதுதான். எப்படி நீங்க கேட்ட கியாமத் இதுதான். கேட்டீங்களே கியாமத் வரணும், உலகம் அழியணும், சொர்க்கத்தை பார்க்கணும், நீ உண்மையா சொல்றீங்க முஸ்லீம்கள், உங்களோட குர்ஆன் உண்மையா, அல்லாஹ் உண்மையான்னு கேட்டீங்களே. وَقِيلَ هَذَا الَّذِي كُنْتُمْ بِهِ تَدَّعُونَ. கடைசி விடயத்துக்கு வர சூரா முல்குடைய கடைசி மூணு ஆயத். அல்லாஹ் சொல்றார், நபியே சொல்லுங்க, قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَهْلَكَنِي اللَّهُ وَمَنْ مَعِيَ أَوْ رَحِمَنَا. மக்காவுடைய காபிர்கள் சொன்னாங்களாம், அல்லாஹ் முஸ்லீம்களை அழிக்கட்டும்டாங்களா, முஸ்லீம்களுக்கு பதுவா செஞ்சாங்களாம். அல்லாஹ் நபியே சொல்லுங்க, சரி என்னையும் என்னோடு இருப்பவர்களையும் அல்லாஹ் அழிச்சிட்டான்னு வைங்க, அல்லது இறக்கப்பட்டுட்டான், உங்களை பாதுகாக்கிற யாரு? فَمَنْ يُجِيرُ الْكَافِرِينَ مِنْ عَذَابٍ أَلِيمٍ. எங்களை அழிக்க மாட்டான் ஒரு நாளும் அல்லாஹ், எங்கள கை வைக்க மாட்டான். சரி, قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَهْلَكَنِي اللَّهُ وَمَنْ مَعِيَ, என்னையும் என்னோடு இருப்பவர்களையும் அழித்து விட்டால், அவு அல்லது ரஹிமனா இறக்கப்பட்டால், فَمَنْ يُجِيرُ الْكَافِرِينَ مِنْ عَذَابٍ أَلِيمٍ. காபீர்களை நொம்பளம் தரும் வேதனையிலிருந்து பாதுகாப்பது யார்? யார் பாதுகாக்கிற உங்களை என்று சொல்லிட்டு சகோதரர்களே, முக்கியமான ஆயத் இதுதான், காலத்துக்கு தேவையான ஆயத். அல்லாஹ் சொல்றான், நபியே சொல்லுங்க, குல் ஹுவர் ரஹ்மான், அவன்தான் ரஹ்மான். யாரு? அந்த அல்லாஹ், அந்த ரஹ்மான். ஆமன்னா பி, அந்த ரஹ்மான நாங்க நம்புறோம். நம்புறோமா இல்லையா? ஆமன்னா பி வ அலைஹி தவக்கல்னா, ஈமானும் கொள்றோம், யா அல்லாஹ் உன்னைத்தான் நம்புறோம். என்ன நடந்தாலும் எங்களுக்கு நீ மட்டும்தான் இருக்க, வேற ஒருத்தரும் இல்லைங்க. அடிக்கடி சகோதரர்களே வாயில ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் ஓதும். கல்புடைய பயம் போயிட்டு. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ போதும், நீ போதும்.
அதோட சேர்த்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். எங்களுக்கு யாரும் அநியாயம் செய்யல, அநியாயம் செய்ய வந்தவன் நாசமாயிடுவான். அதுக்கு நேரம் இருந்தா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். கஷ்டங்கள் பிரச்சனை எல்லாமே விலகும், மனதுல ஆறுதல் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான், நபியே, சூரா முல்குடைய கடைசி ஆயத் இருபத்தி ஒன்பதாவது ஆயத் சொல்லுங்க. குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பிஹி வ அலைஹி தவக்கல்னா ஃபஸதஅலமூன மன் ஹுவ ஃபீ ضலாலின் முபீன். விளங்கிக் கொள்ளுவீங்க வெகு சீக்கிரம் யார் வழிகேட்டில் இருந்தார், யார் வழிகேடு, யார் நேர் வழி விலங்கு என்று சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா முடிக்க போறான் ஸுரத்துல் முல்க். எப்படி ஆயத்துன்னு பாருங்க. ஒரு சவாலோடு அல்லாஹ் முடிக்க போறான். ஒரு சவால். என்ன சவால்? குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா ஃபமன் யஅதீகும் பிமாஇன் மஈன். அல்லாஹ் கேட்கிறார், நீங்க குடிக்கிற தண்ணி இருக்குது, குடிக்கிற தண்ணி டெப்ப திறந்தா தண்ணி வருது, இதுதான் உங்களுக்கு தெரியும். இந்த குடிக்கிற தண்ணிய பூமிக்குள் இருந்து தான் நீங்க எடுக்கணும். சரி, அந்த பூமிக்குள் வார தண்ணிய நான் வத்த வச்சுட்டேன், பூமியை தோண்டினா தண்ணி இல்ல. فَمَنْ يَأْتِيكُمْ بِمَاءٍ مَّعِينٍ. உங்களுக்கு யாரு மதுரமான தண்ணியை தாரது? நான் தண்ணிய வத்த வச்சா பூமிக்குள்ள அப்படியே தண்ணிய உறிஞ்சு எடுத்துட்டா உங்களுக்கு மதுரமான தண்ணி யார் தார்? விடத்த சொல்லணுமாம் ஓதிட்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன். என்ன சொல்லணுமா? யா அல்லாஹ் நீதான் தண்ணி தாரு. இந்த ஆயத்தை ஓதினதோட ஒரு காபிர் சொன்னானாம், நாங்க மம்பட்டி மெஷினை போட்டு தோண்டி தண்ணி எடுத்துருவோம். சொல்லக்கொலே அல்லாஹ் என்ன செஞ்சானாம், அவன் கண் இருக்கிற தண்ணி அப்படி எடுத்துட்டானா. எந்த தண்ணி எடுத்துட்டானா? கண்ணில் இருக்கிற தண்ணி போனேன்னு நடக்கும், கண் பார்வை. அல்லாஹ்வோட சவாலுக்கு போகப்படாது. அல்லாஹ் பொறுமையாக இருக்கிறான், முஸ்லீம்கள் நிலைமையில பார்த்துட்டு இருக்கிறான், சவாலோட முடிக்கிறான். குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா. தண்ணி அப்படியே பூமிக்குள்ள நான் எடுத்துட்டேனண்டா, உங்களுக்கு யார் தண்ணி தாரது? அல்லாஹ் நீதான் என்று சூரா முல்க முடிக்கணும்.